அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா மாத பலனோ வருட பலனோ கிரக பெயர்ச்சி பலனோ கிடையாது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை பலன். குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் 3. அதில் முழுமையாக பாதிக்கப்படுவது உத்திராட நட்சத்திரம். குரு சாபம் நீங்க இதை விட்டால் வேறு வழி கிடையாது. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதன் வழி செயல்படுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் வம்ச விருத்தி, நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சூரிய பகவானின் மூன்றாவது நட்சத்திரம். நட்சத்திரங்கள் வரிசையில் 21வது நட்சத்திரம். முதல் பாதம் தனுசு ராசியிலும் மற்ற 3 பாதங்கள் மகர ராசியிலும் காலற்ற நட்சத்திரமாக உடைபட்ட நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறக்கக்கூடியவர்கள் முதல் மகாதிசையாக ஜனன மகாதிசையாக சூரிய மகாதிசை, இரண்டாவது சந்திர மகாதிசை, மூன்றாவது செவ்வாய் மகாதிசை, நான்காவது ராகு மகாதசை, ஐந்தாவது குரு மகாதசை, ஆறாவது சனி மகாதசை, ஏழாவது புதன் மகாதசை, எட்டாவது கேது மகாதசை, ஒன்பதாவது சுக்கிர மகாதசை. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் குறைஞ்சபட்சம் ஒரு 80, 90, 100 வயதுக்கு மேல் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரத்தின் கணம் மனுஷ கணம். விலங்கு ஆண் கீரி மலட்டு பசு. அதிதேவதை பிள்ளையார். 27 நட்சத்திரங்களில் 2 விலங்குகளை கொண்ட நட்சத்திரம் இந்த உத்திராட நட்சத்திரம்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திறமைசாலிகள், உடல் பலமானவர்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் இயக்குவது அந்த நட்சத்திரத்தினுடைய விலங்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பால் போல் மனம், பசுபோல் குணம் படைத்தவர்கள். உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். சாஸ்திரம் சம்பிரதாயம் அறிந்தவர்கள், பொய் பேசாதவர்கள், மற்றவர்கள் குடியை கெடுக்காதவர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை இவர்களை கெடுக்க ஊர் உறவுகளை கங்காணம் கட்டி கொண்டிருப்பார்கள். போட்டி பொறாமை செய்வனை அமானுஷ்ய சக்திகளால் இவர்களுக்கு தொந்தரவு வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாக்கில் அஸ்திரம் உண்டு. நல்வழியிலும் பயன்படுத்தலாம், கெட்ட வழியிலும் பயன்படுத்தலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குல சனி. மகர ராசியின் முதல் நட்சத்திரமாக உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் அமர்ந்திருக்கிறது. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது வீடு, பாக்கியஸ்தானத்திலே முதல் பாதம் அமர்ந்திருக்கிறது. மகர ராசி கர்மா, முன் ஜென்மத்தில் முன்னோர்கள் செய்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்து அம்மானு பேசின முதல் வார்த்தை முதல் இறக்கும்போது பேசக்கூடிய கடைசி வார்த்தை வரை இவர்கள் மற்றவர்களை நல்லாறு அப்படின்னு மற்றவர்களை பாராட்ட மாட்டாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசியலில் இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் சரி, உயர்ந்த பொறுப்பு வகித்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாயிலிருந்து நல்லாருங்க அப்படின்ற வார்த்தை வராது. உலக சாதனையே படைத்தாலும் இவர்கள் மற்றவர்களை பாராட்ட மாட்டார்கள். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசா புத்திகளை அதற்கு காரணம். நீங்கள் மற்றவர்களை நல்லாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களைப் போலவே மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அது நடக்காத காரியம். அதனாலேயே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் கூடுதலாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம், உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேர்னாச்சும், அது சொந்தக்காரரோ மாமனோ மச்சானோ பங்காளியோ உங்கள் பிள்ளையோ யாராக இருந்தாலும் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நீடூடி வாழுங்க அப்படின்னு மற்றவர்களை தினந்தோறும் ஒரு 5 நபரன்னாச்சும் நீங்கள் வந்து பாராட்ட வேண்டும். நீங்கள் மற்றவர்களை பாராட்டாமல் உருப்படி ஆக மாட்டேன், நாசமாக போ, விளங்காமல் போ அப்படின்னு சாபம் விட்டிங்கன்னா, பெரும்பாலும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சாபம் விட்டால் 7 7 ஜென்மத்திற்கு அந்த சாபம் முழுமையாக பலிக்கும். உங்களுடைய பவர் உங்கள் வாக்கில் இருக்குது. சனி பகவானுடைய வீடு கர்மஸ்தானம். கர்மாவின் வழியில் பிறப்பு இருக்கக்கூடியவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை சாபம் விட்டால் எப்பேற்பட்ட பகையாளியாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் உருப்பட மாட்டாங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய வாக்கில் வந்து அஸ்திரம் உண்டு. நீங்கள் வந்து போருக்கு போக தேவையில்ல, கையில் வந்து ஆயுதம் எடுக்க தேவையில்ல, உங்கள் வாய் வார்த்தையே போதும், மற்றவர்கள் குடியை அழிக்கும். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே இவர்களுக்கு வந்து அரசியல் செல்வாக்கெலாம் வரும், அரசு வேலையெல்லாம் கிடைக்கும். 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் செல்வாக்குகளை தேடி பயணம் பண்ணக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் பெருமைப்படுற மாதிரி நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்கள் பிள்ளைகளை பலி கொடுக்குற மாதிரி, நீங்கள் வந்து மற்றவர்கள் பெருமைப்படுற மாதிரி நாம் செய்கிற விஷயத்தை பார்த்து மற்றவர்கள்லாம் பெருமைப்படணும் அப்படின்னு எந்த விஷயத்தை செய்தாலும் உங்கள் பிள்ளைகளை பலிகடா ஆக்கிற மாதிரி. உத்திராட நட்சத்திரத்திற்கு குருபகவானுடைய சாபம். குருபகவான் யார் என்றால் குருபகவான் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டி, தேவர்களுக்கெல்லாம் குரு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாம் பிள்ளைக்கு நல்ல புத்திமதி சொல்கிறாங்களோ இல்லையோ, ஊருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், மற்றவர்கள் பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்கக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் மாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஆசிரியர்களாக, ஜோதிடர்களாக, குருவாக விளங்கக்கூடியவர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் பிறந்தவர்களுமே நீங்கள் முதலாளியாக இருந்தாலும் சரி, கடை நிலை ஊழியராக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் பிரச்சனைக்கு நல்வழி தீர்வு சொல்லக்கூடியவர்கள். குருபகவான் சாபம் பெற்றதால் உங்கள் சொல் வார்த்தையை நீங்கள் நல்ல விதத்திலும் பயன்படுத்தலாம், கெட்ட விதத்திலும் பயன்படுத்தலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆறாவது திசை சனி மகா திசை 19 ஆண்டு காலம் வரும். இந்த சனி மகா திசை 19 ஆண்டு காலத்தில் உங்கள் பிள்ளைங்களாம் வளர்ந்து பெரியவர்கள் ஆகிவிடுவார்கள். குருபகவான் என்றாலே அவருடைய இரண்டாவது காரகத்துவம் புத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திர தோஷம் உண்டு, புத்திர சோகம் உண்டு. இவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போவாங்க, காதல் திருமணம் செய்து கொள்வாங்க. உங்களுக்கு வந்து கோபதாபங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சரியாக கரை சேர்க்க முடியாமல் நிறையா குடும்பங்களில் வம்ச விருத்தி இல்லாமல் தடைபடுவதை காண முடிகிறது. புத்திர சோகம், புத்திர தோஷம், குருபகவானுடைய சாபம் உங்கள் பிள்ளையே அதிகம் பாதிக்கிறது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய முடியாமல் பிள்ளைகளை வந்து வாழ வெட்டியாக இருப்பதை நிறையா உத்திராட நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் காண முடிகிறது. பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க, புத்திர தடை நீங்க, முன் ஜென்ம கர்ம சாபதோஷம் நீங்க, பணப்பிரச்சனை பணத்தட்டுப்பாடு நீங்க, தங்க நகை ஆபரணங்கள் சேர, கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கங்கள் இல்லாமல் இருக்க உத்திராட நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம், ஒரு நாளைக்கு 5 நபர்களை நாச்சும் நீங்கள் வந்து நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக வாழுங்க, சந்தோஷமாக இருங்க, நீடூடி வாழுங்க அப்படின்னு மற்றவர்களை வாழ்த்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களை சாபம் விடாதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நீங்களே வந்து கர்மாவின் வழியில் பிறந்திருக்கிறீர்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் சாபம் விட்டு மற்றவர்கள் வாழ்வாதாரம் கெடுக்கும்போது உங்களுடைய கர்மா குறையாது. உங்களுடைய பிள்ளை வம்ச விருத்தி முடிவதை நீங்களே கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. இந்த பதிவினுடைய பலன் கேட்டு அறிந்து புரிந்து செயல்படுங்க. இன்று முதல் மற்றவர்களை பாராட்டி பழகி கொள்ளுங்க. 20 வயதாக இருந்தாலும் சரி, 50 வயதாக இருந்தாலும் சரி, 80 வயதில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவர்கள் இன்று முதலே மற்றவர்களை பாராட்டுங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, பகையாளியாக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை பாராட்டும் போது குரு பகவானுடைய சாபம் படிப்படி படிப்படியாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். குரு என்றாலே மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர், மற்றவர்கள் சாபம் விட்டு உருப்படி இல்லாமல் போ அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு கிடையாது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மற்றவர்களை வாழ்த்தும் போது, மற்றவர்களை நல்லாறு நல்லாறு என்று சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஊரே பகையாக இருந்தாலும் சரி, உறவுகள் எல்லாம் பகையாக இருந்தாலும் சரி, உங்களை எதிர்ப்பவர்கள், உங்களிடம் போட்டி போடக்கூடியவர்கள், பொறாமப்பட்டு செய்வன வைக்கக்கூடியவர்கள் அவர்களாகவே அழிந்து விடுவார்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள், நீங்கள் உங்கள் வாயிலிருந்து மற்றவர்களை சபிக்காதீர்கள், சாபம் விடாதீர்கள், பெண்களை குறை சொல்லாதீர்கள். அப்புறமேட்டி உங்களுக்கு பெரும்பாவம் வந்து சேர்ந்துவிடும். குரு சாபம் பெற்றதால் மற்றவர்களை பாராட்டுங்க, மற்றவர்களை வாழ்த்துங்க, நல்லாரு நல்லாரு என்று சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைக்கு வந்தது தலைப்பாக்கோடு போயிடும். நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடியவர்கள் 4-5 பிள்ளைகள் பெற்றெடுத்தாலும் பிள்ளைகள் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் புத்திர சோகம் ஏற்படுவதை காண முடிகிறது. உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கள் மற்றவர்களை பாராட்டும் போது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து தோஷங்களும் குரு சாபமும் நிவர்த்தி ஆகும். இதுதான் உங்களுக்கு உண்டான வழி. இதை கடைபிடிங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல உயர்வு பெற்று விடுவீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.